இன்றைய தினம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அருளிச் செய்த 1860வது வருடத்தின் வேதாகம வசனம். புஸ்தகம் ஏசாயா 8ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். வேதத்தையும் சாட்சியத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தையின்படியே அவர்கள் சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடியற்கால வெளுப்பில்லை. இவ்வசனத்திற்குரிய சிறிய வெளிச்சம் இதோ. மோசே ஒரு கோலை எடுத்துக்கொண்டு முன்னோக்கி கண்டறிகிறோம். ஏனென்றால் தேவனுடைய ஒளியை, அந்த அக்னியை ஒரு பலத்த காற்று பின்தொடர்ந்தது. மனிதர் ஒளியில் நடக்கும்போது அப்பொழுது காற்று பின்தொடர்கிறது. இயேசு, நீங்களோ உன்னதத்திலிருந்து வரும் பெலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேம் நகரத்தில் இருங்கள் என்றார். வானத்திலிருந்து பலத்த காற்றடிக்கிற முழக்கம் வரும் வரை அவர்கள் காத்திருந்தார்கள். காற்று வீசத் தொடங்கும் வரை அவர்கள் வெளிச்சத்தில் நடந்தார்கள். ஆமேன். கிறிஸ்துவுக்கு புறம்பேயுள்ள நீங்கள் இப்பொழுதே வெளிச்சத்தில் அடியெடுத்து வையுங்கள். பெந்தெகொஸ்தே நாளில் இருந்தது போல் காற்று மீண்டும் வரும். வெளிச்சத்தில் நடந்து கொண்டே இருங்கள். அது உங்களை ஒரு பக்கத்திலிருந்து மற்றொரு பக்கத்திற்கு தடுத்து கொண்டிருக்கிற அந்த காரியத்தை பிரித்துவிடும்.